இந்த ஐலாண்டை சுத்தி 2 கிலோமீட்டருக்கு யாராலையுமே உள்ள போக முடியாது. அந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கும். 24 ஹவர்ஸ் ட்ரோன் மூலியமா இந்த ஐலாண்டை வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுவும் இல்லாம இந்த ஐலாண்டுக்கு வர சாப்பாடை கூட ஃபுல்லா செக்யூரிட்டியை வச்சு செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. இவ்வளவு பாதுகாப்பு இருக்கிற இடத்துல இருக்கிற ஒரு பெரிய பணக்கார போட்டு தள்ளுறதுக்காக தான் ஹீரோ வராரு. ஹீரோவோட பிளானே 4 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து ஸ்னைப்பரை வச்சு அந்த ஆளை போட்டு தள்ளுறது தான். அதனால மீன் பிடிக்கணும்னு சொல்லி ஒரு போட் அரேஞ்ச் பண்றாரு. கொஞ்சம் தூரத்துல உள்ள போனதுமே போட்டை நிறுத்த சொல்லிடுறாரு. போட் ஓட்டுறவனுக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப அவர் வச்சிட்டு இருந்த டூல் எல்லாத்தையுமே ஓபன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. போட்டுக்காரனுக்கு சந்தேகம் வந்துருது. ஹீரோவும் அவர் வச்சிட்டு இருந்த கத்தியை வச்சு அவனை போட்டு தள்ளிட்டு அவருடைய வேலையை ஆரம்பிக்கிறாரு. ஐலாண்ட்ல இருக்கிற பணக்காரன் ஒரு குறிப்பிட்ட டைம்ல தினமும் நீச்சல் அடிக்கலான்னு கடலுக்கு வருவான். அந்த டைம்ல தான் ஹீரோ இப்ப அவனை போட்டு தள்ள போறாரு. தீவுல இருக்கிற காட்ஸும் தூரத்துல ஒரு போட்டு நின்னுட்டு இருக்கிறத கவனிக்கிறாங்க. ஆனா அது மீன் பிடிக்கிற போட்டுன்றதுனால அதை பெருசா கண்டுக்காம விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பணக்காரனும் நீச்சல் அடிக்கிறதுக்காக வரான். ஹீரோவும் அவனை கரெக்டா எய்ம் பண்ணி நின்னுட்டு இருக்காரு. அந்த நேரம்னு பார்த்து ஒரு சின்ன அலை வந்ததுனால போட்டு லைட்டா ஆட்டம் கொடுத்துருது. அதனால இவருடைய எய்ம் மிஸ் ஆயிடுது. இவரும் சுடாம விட்டுறாரு. மறுபடியும் அட்ஜஸ்ட் பண்ணி எய்ம் பண்றதுக்குள்ளே அந்த பணக்காரன் தண்ணியில குதிச்சு நீச்சல் அடிக்க ஆரம்பிச்சிடறான். ஹீரோவும் தண்ணியிலே வச்சு போட்டு தள்ளிடணும்னு சொல்லி எய்ம் பண்ணி பாத்துக்கிட்டு இருக்க ஹீரோவோட போட்டு சைடு ஒரு செக்யூரிட்டி கார்டு வரான். ஹீரோ வேற வழி இல்லாம அந்த போட்ல வந்துட்டு இருந்தவனை சுட்டுட்டு மறுபடியும் கன்னை ரீலோட் பண்றாரு. அப்போ ஒரு ட்ரோன் இவருடைய போட்டு பக்கம் வந்துகிட்டு இருக்கு. ஹீரோ உடனே ஜாமர் ஆன் பண்ணி விடுறாரு. ட்ரோனோடைய சிக்னலும் கட் ஆயிடுது. இதனால செக்யூரிட்டிங்களுக்கு பயங்கர டவுட் வந்துருது. அதோட அசாசின் பண்றதுக்காக ஒரு ஆள் இருக்கான்ற விஷயமும் தெரிஞ்சு போயிடுது. அதனால அந்த பணக்காரனை தண்ணிக்குள்ள முழுக சொல்றாங்க. கூட இருந்த கார்டு அவரை இழுத்துக்கிட்டு தண்ணிக்குள்ள போறான். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல ரெண்டு பேராலையும் மூச்சு விட முடியல. ரெண்டு பேருமே வெளியே வரானுங்க. அப்ப ஹீரோ அந்த பணக்காரனுக்கு முன்னாடி இருந்த பாடி கார்டை சுட்டுறாரு. பயத்துல அந்த பணக்காரனும் வேக வேகமா உள்நீச்சல் அடிச்சுக்கிட்டே தீவை நோக்கி போறான். ஹீரோ கிட்ட இப்ப கடைசி ஒரே ஒரு புல்லட் தான் இருக்கு. இந்த புல்லட் மிஸ் ஆச்சுன்னா மிஷன் ஃபெயில் ஆயிடும். அதனால அந்த பணக்காரன் வெளியே வரட்டும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. கரெக்டா அவன் ஒரு செகண்ட் வெளியே வந்ததுமே அவனை தலையில சுட்டு கொன்னுடுறாரு. மிஷனும் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சது.